அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Guru thangarajan. AJS அப்பா ஜோதிட சூத்திரம், AJS ஆத்மா ஜீவா சரீரா முறையில் திருமண பொருத்தம் பார்க்க 64 விதிகள், ஜாதகம் பார்க்க 64 விதிகள். AJS அப்பா ஜோதிட சூத்திரம் ஜோதிடத்தில் புதுமை, ஜோதிடத்தில் புரட்சி, ஜோதிடத்தில் மறுமலர்ச்சி, ஜோதிட சீர்திருத்த கருத்துக்களை கொண்டது. இப்போ இந்த ஜாதகத்துல திருமண வயசு வந்த பெண் ஜாதகம். 21 வயசு முடிஞ்சு 22 வயசு ஆரம்பமாயிடுச்சு. இப்போ இந்த ஜாதகத்துக்கு பொருத்தம் பார்த்து திருமணம் செய்ய வேண்டிய காலம், பருவ வயது, திருமணம் செஞ்சே ஆக வேண்டிய பருவ வயதுல நிக்குது. கேட்டை 3ஆம் பாதம். இப்ப பார்த்தீங்கன்னாக்கா புதன் திசை, கேது திசை, சுக்கிர திசையிலே ராகு புத்தி நடக்குது. இப்போ சுக்கிர திசையிலே ராகு புத்தி, லக்னமோ மிதுன லக்னம், 7ஆம் பாவம் தனுசு. லக்னத்திற்கு 7ஆம் பாவ அதிபதியான குரு லக்னத்திற்கு 3ஆம் பாவத்தில் அமர்ந்து சுக்கிரன் சாரம் ஏறினார். இப்ப நடக்கக்கூடிய திசையே சுக்கிர திசை தான் நடக்குது. அப்ப சுக்கிர திசை நடக்குதுன்னா 7ஆம் பாவ அதிபதியான குரு தசாநாதனாகிய சுக்கிரன் சாரம் ஏறினார். அப்போ 7ஆம் பாவ தொடர்பு, 7ஆம் பாவாதிபதியுடைய தொடர்பு தசாநாதனாகிய சுக்கிரனுக்கு கிடைத்துவிட்டது. இப்போ புத்திநாதனாக இருக்கக்கூடியவன் ராகு புத்தி நடத்துகிறார். ராகு பார்த்தீங்கன்னாக்கா சூரியனுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறார். சூரியன் லக்னத்துக்கு 5ல உட்கார்ந்திருக்கிறார், நீச்சம் அப்படின்னு. ஆனால் சூரியன் நின்ற வீட்டதிபதியான சுக்கிரன் ஆட்சி பெற்றிருக்கக்கூடிய காரணத்தினால் சூரியன் நீச்ச பங்கத்தை அடைகிறார் அப்படின்னு பார்க்கிறோம். இந்த ஜாதகத்துக்கு சுக்கிர திசை ராகு புத்தி நடக்கக்கூடிய காலகட்டத்தில் கல்யாணம் செய்தால் அந்த திருமண பந்தம் எப்படிப்பட்ட பலமானதாக இருக்குமா, அல்லது இந்த ஜாதகத்துல இந்த சுக்கிரனோடு இன்னும் எத்தனை கிரகங்கள் இணைஞ்சிருக்கு அப்படிங்கறத கூட நம்ம பார்க்கணும்.
இப்போ இந்த ஜாதகர் கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தார் அப்படின்னா கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம், சதயம். அப்போ ஏழாவது நட்சத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடியது சதயம் நட்சத்திரமாக இருக்கும் அப்படின்னு பார்க்கணும். சதயம் நட்சத்திரம் அப்படின்னு வரும் பொழுது ஏழாவது நட்சத்திரமாக அவை வருகிறது. ஏழாவது நட்சத்திரம் என்பது வதை நட்சத்திரம் என்று சொல்லப்படும். அந்த வதை நட்சத்திரத்திலே செவ்வாயாக ராகுனுடைய நட்சத்திரத்தில் செவ்வாயானவர் அங்கே இருக்கிறார். ஏழாவது நட்சத்திரமாகிய வதை நட்சத்திரத்திலே செவ்வாய் அங்கே அமர்ந்திருக்கிறார். இப்பொழுது செவ்வாய் என்ற கிரகம் வதை நட்சத்திரத்தில் இருந்து அதனுடைய திரிகோணத்திலே ராகுனுடைய நட்சத்திரங்களாகிய திருவாதிரை மற்றும் சுவாதி நட்சத்திரங்களில் ஏதேனும் கிரகம் இருக்கிறதா என பார்க்கணும். அப்படி பார்த்தால் இங்கே சனி பகவான் பார்த்தீங்கன்னா ராகு திருவாதிரை நினைக்கிறாரு. இந்த செவ்வாய்க்கு இங்க திரிகோணத்துல ராகு நட்சத்திரத்துல சூரியன் நிற்கிறாரு. அதே மாதிரி புதன் அப்படிங்கக்கூடிய கிரகமும் ராகுடைய நட்சத்திரத்துல நிற்கிறாரு. ஒரு ஜாதகத்துல ஏழாவது நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய வதை நட்சத்திரத்தில் ஏதேனும் ஒரு கிரகம் இருந்து அதே நட்சத்திரத்தினுடைய திரிகோண நட்சத்திரங்களில் கிரகங்கள் இருந்தால் அந்த கிரகங்களும் அந்த வதை நட்சத்திரத்தோடு கூட்டு சேர்ந்து கொண்டது. அதனுடைய திரிகோண நட்சத்திரங்கள். இந்த மாதிரி இருக்கும்போது வதை நட்சத்திரத்தில் நின்ற கிரகம் செவ்வாய் அப்படின்னா மிருகசீரிஷம், சித்திரை, அவிட்டம் நட்சத்திரம் சேர்க்கக்கூடாது. இப்போ இது கேட்டை நட்சத்திரமா இருக்கிறதுனால கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம்னா ஆறாவது நட்சத்திரமா தான் வரும், சாதக தாரை. அப்ப செவ்வாயோட நட்சத்திரம் சேர்த்தக்கூடிய நட்சத்திரம் தான். 10 பொருத்தம் பார்க்கறதுல கேட்டை நட்சத்திரத்திலிருந்து என்னன்னா கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம் ஆறாவது நட்சத்திரமா தான் வருது. அப்போ அவிட்டம், சித்திரை, மிருகசீர்ஷம் நட்சத்திரங்களை சேர்க்கலாம் அப்படிங்கிறது பொதுவான விதி. ஆனா இந்த ஜாதகத்துல அந்த ஏழாவது நட்சத்திரத்தில் வதை நட்சத்திரத்திலே செவ்வாய் ஆகிய கிரகம் அமர்ந்து திருமணம் செய்தால் வதைப்படுவார் என்ற விதி இந்த ஜாதகத்தில் தனித்துவமா இருக்குது. இந்த செவ்வாயோட சனியும் சூரியனும் புதனும் 4 கிரகங்கள் இணைஞ்சிருக்கிறாங்க. இப்படி வதை நட்சத்திரத்திலே ஒரு கிரகம் இருந்து அதன் திரிகோணத்திலே இருக்கக்கூடிய கிரகங்களும் அதனோடு சேரும் பொழுது அந்த திரிகோணத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்களையும் வதை நட்சத்திரத்தில் நின்ற நட்சத்திரத்தையும் அதன் திரிகோணத்தில் இருக்கும் நட்சத்திரங்களும் கிரகங்களும் அதனோடு இணைந்து வதை பலனை தரும். இதை அறியாத பலரும் தெரிந்து கொள்ளாமல், புரிந்து கொள்ளாமல், கணக்கிலே எடுத்துக்கொள்ளாமல் பொருத்தம் சேர்த்து விடுகிறார்கள். அதனால் இந்த திருமணத்திலே அவர்களுக்கு மிகப்பெரிய சங்கடம். திருமணம் முடிந்த பிறகும் சங்கடம், லட்சக்கணக்கான பணத்தை செலவழித்து சங்கடம். எனவே திருமண பொருத்தம் பார்க்கும்போது அவரவர்களுடைய ஜாதக வினைப்படி வதை நட்சத்திரத்திலோ வேதை நட்சத்திரத்திலோ வைநாசிக நட்சத்திரத்திலோ 64ஆம் பாதமாகிய 22ஆம் திரேக்காணத்திலோ இந்த புள்ளியிலோ ஏதேனும் கிரகம் இருக்கிறதா என பார்த்து அவற்றை தவிர்த்துவிட்டு யோகத்தை தரக்கூடிய மற்ற பாவங்களில் இருக்கக்கூடிய கிரகத்தை பார்த்து அவற்றை இதற்கு பொருத்தம் சேர்த்து மணமக்களை நீடூழி வாழச் செய்வதும் வம்சம் தழைக்கச் செய்வதும் ஜோதிட சாஸ்திரத்தினுடைய ஜோதிடர்களுடைய மாபெரும் கடமை. இத்தகைய உண்மை நிலையை உணராமல் வெறும் 10 பொருத்தம் பார்க்கிறேன் என கணித்து இதற்கு 6வது நட்சத்திரம், 8வது நட்சத்திரம், 9வது நட்சத்திரம் எல்லாம் சேர்க்கலாம் என நினைத்து, இப்ப பாத்தீங்கன்னா கேட்டை நட்சத்திரம்னு வச்சுக்கோங்க. கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, பூசம், அனுசம், உத்திரட்டாதி 9வது நட்சத்திரமா வரும். பரம மைத்திர நட்சத்திரம் சேர்த்தலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த ஜாதகத்துல 7வது நட்சத்திரத்திலே வதை நட்சத்திரத்திலே செவ்வாயும் அதற்கு திரிகோணத்திலே சனியும் இங்கே இருப்பதால் பூசம் அனுசம் உத்திரட்டாதி நட்சத்திரமும் இந்த செவ்வாயுடைய நட்சத்திரத்தோடு இணைந்து வதை பலனை தரும். இது ஜோதிடத்தில் இருக்கக்கூடிய ஜோதிட மூல விதிகள். அந்தந்த ஜாதகத்துல என்ன பலன் இருக்குமோ அதுதான் பொதுவான பலன், பொதுவாக நடக்கும். அந்தந்த ஜாதகத்துல எந்த மாதிரியான புள்ளியில எந்த மாதிரியான கிரகங்கள் என்ன நிலையில என்ன அவஸ்தையில நிற்கிறதோ அந்த பலன் தான் அந்த ஜாதகருக்கு கிடைக்கும். எனவே அறியாமையினால் இனியும் இப்படி பொத்தாம் பொதுவான பொருத்தம் பார்த்து திருமணம் செய்யும் பழக்கத்திலிருந்து விடுபட்டு அந்தந்த ஜாதகத்தில் எந்த கிரகங்கள் தோஷத்தை தருகின்றன, எந்த கிரகங்கள் யோகத்தை தருகின்றன என்பதை கண்டறிந்து பொருத்தம் சேர்த்து மணமக்களை நீடூழி வாழச் செய்வது ஜோதிடர்களுடைய மாபெரும் கடமை. அப்பா ஜோதிட சூத்திரம் இதைத்தான் மக்கள் சேவையாக செய்து வருகிறது. இதை நீங்கள் எல்லளவும் அலட்சியப்படுத்தாமல் இப்படி பொருத்தம் பார்க்கும் விதிகளை நீங்கள் கற்று தேர்ந்து பொருத்தம் பார்த்தால் மட்டும்தான் ஜோதிடத்திலே மக்களுக்கு உண்மையான சேவையை செய்ய முடியும் என்பதை இதன் மூலம் உங்களுக்கு நான் ஞாபகப்படுத்துவதோடு, தொடர்ந்து நீங்கள் என்னோடு பயணிங்கள், நானும் உங்களோடு தொடர்ந்து பயணிக்கிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.